பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம சார்ஜர்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா பாக்ஸ், அந்த காட்டன் பாக்ஸை எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக்கை தூக்கி போட்டுறாதீங்க, அப்படியே ஓரமாக வச்சிருங்க. அடுத்த டிப்ஸில் இதை என்ன செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸை மட்டும் ஃபஸ்ட்டு எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து கத்தி எடுத்து அழகாக வந்து ஆஃபாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு ஆஃப் சைடை மட்டும் ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்னதாக கயிறு மாதிரி ஹேங் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நான் தனியாக வந்து ஹேங் பண்ணுறதுக்கு எதுவுமே செட் பண்ணலை. ஸோ அதிலே இருக்கிறதால அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி கயிறு இல்லை அப்படின்னா பேக் சைடில் ஒரு ரோப் வந்து கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே நீங்கள் கிஃப்ட் ராப்பர் தேவைப்பட்டால் நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்விட்ச் போர்டு பக்கத்தில் ஒரு ஹூக்கில் வந்து இதை ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அழகாக இந்த ஆர்கனைசரை நீங்கள் மொபைல் சார்ஜ் பண்ணும்பொழுது மொபைலை போட்டு சார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜ் போட்டு முடிச்ச பிறகு அந்த சார்ஜர் கேபிளை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. ஸோ மொபைலும் வச்சுக்கலாம், மொபைல் சார்ஜரையுமே நம்ம இந்த ஆர்கனைசரில் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியுங்க. ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எப்போ சார்ஜ் போட போகிறோமோ அப்போ இந்த கேபிளை எடுத்து நம்ம அழகாக ப்ளக் பாயிண்ட்டில் ப்ளக் பண்ணிவிட்டு மொபைலை வந்து இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு விட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு சார்ஜர் பாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான மொபைல் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. அப்படியே ஹைப்பும் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.